அவங்க பொம்பளை திங்க இருக்குன்னு உங்களுக்கு தெரியல.
ஏன் ஆம்பளை நம்ம தம்பி அவன் தெரியல.
டேய், இவங்க யாரா?
என்ன யாரு?
பெண்கள்.
பெண்கள்.
அச்சம் மடம் ஞானம் பயிற்சின்னு சொல்லக்கூடிய நான்கு வகை குணப்படுத்தியவர்கள்.
பொருளியவர்கள்.
நம்மளை பார்த்த உடனே அந்த பொண்ணு கொஞ்சம் பயப்படுறா. அப்படியே
அது அப்படியே குச்சி குச்சி வந்துட்டுக்குது.
ரெண்டு பேரும் என் கூட வந்தீங்க.
ஆமா.
இனி முதல் கூட்டி உங்க ரெண்டு பேருக்கும் இந்த இடத்துல வேலை கிடையாது, போங்கடா உள்ள.
சித்தப்பா, எதுமா சொந்த காத்து வச்சா?
ஓ காத்து.
ஏன்னா உனக்கு வயசாகி போச்சு, இங்க வேலையில உனக்கு சொல்றாரு.
ஆ ஆ
ஏன்னா இங்க இருந்தீன்னா இதெல்லாம் பார்த்தா உனக்கு வாரி வச்சிடும்.
ஐயோ, ஆ எனக்கு வயசாகி போச்சு, எனக்கு வேலை கிடையாதா?
நீ போய் இருக்கிற வேலை செய்ய, நான் பாத்துக்கிறேன்.
தண்டாச்சு உனக்கு வேலை, நீ போடா, நீ போடா, நீ போடா, நான் போக மாட்டேன், போடா.
நீ போய் சித்தப்பா. ஏய் போடா, ஏய் உங்க போடா.
என்ன பண்ணுங்கிற அவரு?
போடா, நான் போகவே மாட்டேங்கிறேன்.
அட பாரு, நம்ம கப்பல்லே வயசுல பெரிய மனுஷன் விட்டா பெரியவங்களை இந்த மாதிரி சண்டை போடுவா.
என்ன
பெரியவங்களுக்கு மரியாதை சொன்னா உள்ள போறாங்க.
மரியாதையா நான் உட்காந்து பாட்டா?
உக்காந்து பாரு.
நான் பாக்குறேன்.
ஐயா கொஞ்சம் வாங்க, ஐயா கொஞ்சம் வாங்க.
ஐயா
சொல்லு
பாரு.
பாடுன்னு தானே ஒரு மரியாதையா?
என்ன உனக்கு இந்த தனியா சொல்லுவாங்களேடா?
என்ன ஏன்னா என்ன சொன்ன?
டேய், உனக்கு இந்த இடத்துல வேலை கிடையாது, இந்த இடத்துல உனக்கு வேலை கிடையாது, சத்தியமா கிடையாது.
இந்த இடத்துல எனக்கு வேலை கிடையாது. அப்ப இந்த இடத்துல வேலை இருக்குதா?
எந்த இடத்துல அவங்க வேலை கொடுத்தாலும் தாராளமா செஞ்சுக்கலாம்.
நான் வேலை இருக்குதா?
எந்த வேலை போடா.
ஏய் எங்க போடா. என்ன பண்ண மாட்டீங்க?
நாங்க ரெண்டு பேரா வெங்காயம் வெட்ட போறோம்.
நான் தோலை வச்சு தானே.
வெட்ட உனக்கு உரிக்க தெரியாத தோலை.
ஏன்னா
நாங்க ரெண்டு பேரும் இப்ப வரும்போது பாரு சாமி, அந்த சாமி கும்பிட போறேன்டா.
சாமி, நான் தீபாவளி காட்டுறேன்.
எங்க வந்தா சாமிக்கு?
அந்த சாமிக்கு தீவாத்திரை காட்டினா மட்டும் பத்தாது, ஊத வச்சு கொளுத்தி வாயப்பயத்தில் சொல்லு தேரணும்.
பத்தாது போயிட்டு என்ன வாயில சொல்லு தரணும்.
என்ன சொல்லிக்கிறியா?
ஐயா வாய பாய்த்தல.
ரொம்ப டயர்டா இருக்கிறேன், உனக்கு ஒரு வாரம் லீவு தரேன். என் முகத்துல முடிக்காது போ.
வெளியே வந்து உங்க அம்மா தூக்கி போட்டு ஒரே நக்கு.
அட பாவிய, அது தூக்கி போட்டு ஒரே நறுக்குடா பாவிய. அதுக்குதான் சொல்லுது, பல்லு விளக்கும் போது நாக்கு கொஞ்சம் வயிற்று வளர்க்கணுன்றது.
நானா பல்லு வந்தா பல்லு கேட்க முடியாது, மோந்து போறான்.
ஒரு வாரம் லீவுன்னு சொன்னேன், ஏன்டா வந்தீங்க?
நான் சொன்னா ஒரு வாரம் லீவு விடாங்க.
ஒரு வாரம். ஆமா.
நானும் என் பொண்டாட்டி பார்க்க போய் சொல்லிட்டு நேரம் ஆரணி போடுங்க. 10 மல்லிப்பூ வாங்கினேன், 5000 பட்டு போட வாங்கினேன், 1 கிலோ அல்வா வாங்கினேன். நேரா வீட்டுக்கு போனேன்.
சரி,
என் பொண்டாட்டி பார்த்தோன்னு போடுறீ பாய நான் சொன்னேன்.
யாருக்கு சொன்னேன்? அதுக்கு
அதுக்கு என் பொண்டாட்டி என்னை பார்த்து கேட்டா பாரு, ஏய் லக்காடி, ஏய் வேமானி, ஏய் ஆய் போய்.
என்ன கேட்டா? யாரா?
யாரு கேக்குறா?
ஆனா அதுக்கு முன்னாடி என்ன கேக்குறான்?
அடினி, உன்னுடைய மனைவி உன்னை பார்த்து கேட்டாளா?
கேட்டான்.
பிறகு நீ கேட்ட.
ஏன் கேட்கறேன் கேட்டேன். எனக்கு ஒரு வாரம் லீவு கொடுத்தாங்களா?
ஆமா,
அது ஒரு வாரமா ஏன் நல்லா போய் கேட்க மாட்டோம்.
அப்படியே கிடக்கு பாரு. 7 நாட்கள் இறங்கிட்டா ஒரு வாரம், ஒரு வாரம் நாள் ஒணுக்கா, 4 நாள் ஒணுக்கா.
யார் நீங்க? யார் நீங்க?
நான் ஒரு கருத்து முகமூடி அம்மன் சிலையை கொள்ளையடிக்க வேண்டும் என்பதற்காக வந்து பார்த்து விட்டேன் உன்னை.
யார் முகமுடிக்கு என்ன வேலை? வந்தீங்க என்னை
நீ தாண்டி
நானா? ஐயா, நீங்க பேச்சுவார்த்தை கொஞ்சம் கூட புரியலைங்க.
நான் சொல்ல வார்த்தை அங்கே பங்கி தெரியல.
புரியல. அஞ்சு பத்திங்க தெரியல.
அஜால் விட்டால்
அஜா கூடாவா அப்படின்னா சும்மா எனக்கு அது கூட தெரியாதுங்க.
துப்புறியா? அது கூட தெரியலையா?
தெரியல
என்னடா பீஸ் போன பல்பாக்குறா? தெரியல உனக்கு.
தெரியலங்க.
என்னை கட்டி அடிக்க வேண்டும், ஆசை வார்த்தைகள் ஆசை பேச வேண்டும், உல்லாசமாக இருக்கிறது.
கட்டி எனக்கு வேண்டும். பேச வேண்டும். வித்தியாசமா இருக்கணுமா? ஐயா, உங்களை முன்ன பார்த்து கட்டி எனக்கு முத்தம் தர முடியாது. வந்தவரை பார்த்து போயிட்டேனுங்க.
கட்டி அடித்து அடடி, என்னை நீ முன்ன பின்ன பார்த்தது கிடையாது.
முத்தம் தர முடியாது. கிடையாது.
நல்லா பாத்துக்கா, இதுதான் முன்ன, இதுதான் பின்ன.
பாத்துக்கிறேன். இந்த முன்ன யாருக்கு தெரியலா? என்ன மாதிரில உன்ன பார்த்து வர்றது கட்டி எனக்கு முத்தம் தர முடியாது. வந்தவரை பார்த்து போட்டா.
இவ்வளவு பேசுறீங்க, நீ யாரு? எந்த நாட்டை சேர்ந்தவள்?
ஐயா, நாடா மறுநாடு. ஏழு பேர் சத்தியாங்க. என்ன தெரியுமா உங்களுக்கு?
சத்யா, அழகான பெயர், பெயருக்கேற்ற உருவம், உருவத்துக்கேற்ற பருவம், பருவத்துக்கேற்ற ஆடை, ஆடைக்கேற்ற ஆபரணங்கள்.
ஆடை ஆவணம் நீ இருக்க அது முடியாதா?
கண்டிப்பா உன்னை நான் அழைக்கலாமா? கட்டி அடி பட்டா
கட்டி எனக்கு தர முடியாது. ஐயோ,
உம்மா உம்மா உம்மாடி உம்மா.
உம்மாவா? உம்மாவா? ஏய், நான் தான் லட்டு வாங்க எங்க அம்மா இருக்க முடியா? ஏண்டா உன்னை பார்த்தவே கொஞ்சம் பிடிக்கிறது. ஏண்டா மொத்தம் இப்படி அலையிற?
செல்லா, என்ன மாதிரி யாருங்களா உனக்கு பார்த்தா பிடிக்கும்?
பிடிக்காதே.
பார்க்க பார்க்க தான் நீ பிடிக்கும்.
ஆஹா, டேய், என்ன கத்தி எனக்கு முத்தம் தர முடியாதா?
கட்டி எடுத்து சத்தியமாகவா உண்மையாகவா?
முத்தம் தர முடியாது. சத்தியமா? உண்மையாக.
சத்தியா? அடி மல்லி பூ வச்சி வச்சி வாடுதே.
சாமி ஆறு ஆறு பெரிய மனுஷன்
என்ன? ஆறு ஆறு. டேய், எதுக்கு பெரிய மனுஷன் பண்ணுவாங்க?
இந்த இடத்துல யாருக்கும் தெரியாம என் தலையெழுத்து உன்னை உன் காலில் கூட
யாருக்கும் தெரியாம உன் தலையெழுத்து. டேய், கேவலம் முத்தத்துக்காக ஒரு பொம்பளை கால வீரி, உனக்கு வெக்கமா இல்ல?
என்ன சொன்ன?
கேவலம் முத்தத்துக்காக ஒரு பொம்பளை கால வீரி, உனக்கு வெக்கமா இல்லையான்னு கேட்டேன்.
அடி சாமி, வெக்கத்தை பார்த்தா வேலை நடக்குமா?
என்ன வேலை நடக்குமா?
என்னை பத்தி உனக்கு தெரியாது.
தெரியாது.
என்னுடைய உயிரே போதுன்னா கூட இருக்காங்க ஆம்பளைங்க, அவங்க காலில் வரும்போது நான் விழவே மாட்டேன்.
போனா கூட ஆம்பளைங்க தர முடியாது, தர முடியாது.
தர முடியாதா?
ஐயோ.